வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, தடம் மாறும் பாதைகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வரவேற்பிலிருந்து தாரிணிக்கு அழைப்பு வந்தது. தாரிணி, உன்னை பார்க்க மிஸ்டர் விக்ரம் என்று ஒருவர் வந்திருக்கிறார் என்றாள் ஷெர்லி வரவேற்பாளினி. தொடர்ந்து, யார் யா, பாய் ஃப்ரெண்டா? He look smart என்றாள் லேசான சிரிப்புடன். ஏய் அடங்கு என்ற தாரிணிக்கு விக்ரம் தன்னை தேடி ஆபீஸ் வந்திருக்கிறான் என்பது ஒன்றும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை தரவில்லை. முந்தா நாள் வீட்டுக்கு வந்து சம்பிரதாயமாக சொஜ்ஜி பஜ்ஜி சாப்பிட்டு சமத்து பிள்ளையாக அப்பா அம்மாவுடன் வந்திருந்த அந்த அமெரிக்க பிரஜை இந்த முப்பத்தி ஆறு மணி நேரம் அவளை தொடர்பு கொள்ள இந்த செல்போன் யுகத்தில் முயற்சிக்காததுதான் ஆச்சரியம். தன் சீட்டை காட் சீட்டை விட்டு எழுந்து வரிசையாக நூல் பிடித்தாற்போல் பெட்டி பெட்டியாக இருக்கும் கியூபிகிள்ஸையும் முப்பது வயதுக்கு உள்ளே உள்ள ஒரே இளைஞர் இளைஞி வரிசைகளையும் கடந்து கண்ணாடி கதவுகளில் தன்னுடைய ஐடி கார்டை காட்டி திறக்க செய்து வரவேற்புக்கு வந்தாள் தாரிணி. ஒரு ஐந்து நட்சத்திர ஹோட்டலின் வரவேற்பை ஒத்து இருந்தது தாரிணி வேலை செய்யும் பழைய மகாபலிபுரம் செல்லும் சாலையில் இருந்த அந்த மென்பொருள் நிறுவனம். தாரிணி வருவதை பார்த்த ஷெர்லி புன்னகை செய்து கண்ணாலும் கையாலும் ஜாடையாக அந்த பிரபலமான ஹாலின் ஒரு தனி சோஃபாவில் உட்கார்ந்திருந்த விக்ரமை காட்டினாள். இந்த இடத்தில் தாரிணியை வர்ணிக்க வேண்டியது அவசியம். இந்த யுகத்தின் இளைய தலைமுறை பிரதிநிதி போல் விரிசடை கூந்தலும் ஜீன்ஸும் சுடிதாரும் காதுகளில் குண்டலங்களுமாக ஓர் பெண்ணை மனதில் கற்பனை செய்து கொள்ளாதீர்கள். இழைய வாரி சற்று தளர்வாக பின்னப்பட்ட பின்னல், அதில் ஒரு சிறிய மல்லிகை சரம், எளிமையான பருத்தி புடவை, நெற்றியில் சிறிய பொட்டு, காதில் சின்ன ஜிமிக்கிகள், ஒரு கையில் வளையல், மற்றொன்றில் சிறிய கை கடிகாரம். கிட்டத்தட்ட அந்த நாளைய பெண்ணை போல் இருந்தாள் தாரிணி. விக்ரமின் முன்னால் சென்று ஹலோ என்றாள். ஏதோ யோசனையில் ஆழ்ந்தவன் போல் இருந்த விக்ரம் கிட்டத்தட்ட அதிர்ச்சி அடைந்தவன் போல் எழுந்து, oh hi, how are you என்றான். Thank you, I am fine என்றவள் ப்ளீஸ் என்று சொல்லிக்கொண்டு அவனுக்கு எதிரே அமர்ந்தாள்.
சோ, என்ன விஷயம்? என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் செய்திருக்கலாமே என்றாள் தாரிணி. ஏன் நான் சொல்லாமல் உன் சாரி உங்கள் ஆபீஸுக்கு வந்தது பிடிக்கவில்லையா என்று சற்று பதட்டத்துடன் கேட்டான் விக்ரம். தாரிணிக்கு அவன் நடவடிக்கை சற்று வியப்பாகவே இருந்தது. கூல், அப்படியெல்லாம் இல்லை. நான் உன்னுடன் கொஞ்சம் பேச வேண்டும் என்றான் விக்ரம். தாரிணி புன்னகையுடன் ஓ, பேசலாமே என்றாள். It's personal, இங்கு பேச வேண்டாமே என்றான் விக்ரம். தாரிணி கண்களை சுருக்கிக் கொண்டு ஒரு வினாடி பார்த்தாள். பின் ஓகே, போகலாம். எத்தனை நேரம் தேவை? நான் என் ப்ராஜெக்ட் லீடர் இடம் சொல்லிவிட்டு வர வேண்டும் என்றாள். விக்ரம், நீங்கள் ஒரு அரை நாள் லீவு போட்டுவிட்டு வர முடியுமா என்றான். தாரிணி சற்று ஆச்சரியத்துடன் பார்த்தாள். ஓகே, ஜஸ்ட் வெயிட் என்று உள்ளே சென்றாள். தாரிணிக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. இது பொதுவாக பெண் பார்த்து சம்மதம் தெரிவித்துவிட்டு செல்லும் பிள்ளைகள் தன் வருங்கால மனைவியுடன் முந்திக் கொண்டு வழிவதற்காகவும் இன்ப பேச்சு பேசுவதற்காகவும் அழைக்கும் அழைப்பு அல்ல. இது வேறு ஏதோ ஒரு தீவிரமான சமாச்சாரம் என்ற அளவில் அவளால் உணர முடிந்தது. விக்ரமும் தாரிணியும் அந்த பெரிய ஹோட்டலின் கிட்டத்தட்ட காலியாக இருந்த ரெஸ்டாரண்டில் ஒரு தனி மேஜையில் எதிரெதிராக அமர்ந்திருந்தனர். தாரிணி நினைத்தது சரிதான். விக்ரம் ஏதோ ஒரு சீரியஸான விஷயத்தை விவாதிக்கத்தான் அவளை அழைத்து வந்திருக்கிறான் என்று உணர முடிந்தது. வெயிட்டர் வந்து மெனு கார்டை கொடுத்ததும் அதை தாரிணியிடம் நகர்த்தினான் விக்ரம். பார்த்து என்ன வேண்டுமென்று சொல் என்றான். தாரிணி அதை புரட்டி பார்த்துவிட்டு, எனக்கு ஒரு தக்காளி சூப், வெஜிடபிள் சாண்ட்விச், அப்புறம் காஃபி என்றாள். பின் விக்ரமை பார்த்து what about you என்றாள். விக்ரம் எனக்கும் அதே போதும் என்றவன் தாரிணியை நேராக பார்த்து புன்னகை செய்தான். சொல்லுங்கள் என்றாள் தாரிணி. ஒரு வினாடி மௌனத்திற்கு பிறகு, நீ யாரையாவது காதலிக்கிறாயா என்று ஆங்கிலத்தில் கேட்டான். தாரிணி புன்னகை செய்துவிட்டு, இல்லை, ஏன் நீங்கள் காதலிக்கிறீர்களா என்றாள். அவளுக்கு நிலைமை ஓரளவுக்கு புரிந்துவிட்டது. ஒரு வினாடி மௌனத்திற்கு பின் விக்ரம் சொன்னான், எஸ், நான் காதலிக்கிறேன். நாங்கள் சேர்ந்து வாழ்கிறோம். You know, we live together. அமெரிக்காவில் இது சகஜம். தாரிணி புதுமை பெண். அதனால் அவள் இதை கேட்டு திடுக்கிடவில்லை, மாறாக சிரித்தாள். இதை நீங்கள் தைரியமாக உங்கள் வீட்டில் சொல்லியிருக்கலாம் என்றாள். தொடர்ந்து, எதற்கு அனாவசியமாக இந்த பெண் பார்க்கும் படலம் என்று கேட்டாள். விக்ரம் முகத்தை திருப்பிக் கொண்டான். அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இந்த காலத்தில் இது ஒன்றும் புதுசில்லையே. நீங்கள் உங்கள் மனதில் இருப்பதை சொல்வதை எந்த பெற்றோரும் தடுக்க முடியாது. தவிர நீங்கள் இன்று ஒரு அமெரிக்க பிரஜை. ஒரு அமெரிக்க பிரஜைக்கு உள்ள வெளிப்படையான குணமும் தன்மையும் உங்களிடம் இருக்க வேண்டும் என்றாள் தாரிணி. தாரிணி, பிளீஸ், இந்த கல்யாணம் நடக்கட்டும். அதை நாம் ஒரு மேரேஜ் ஆஃப் கன்வீனியன்ஸாக வைத்துக் கொள்வோம் என்றான் விக்ரம். தாரிணி சற்று திடுக்கிட்டாள். அதாவது ஒரு சந்தர்ப்பவாத கல்யாணம். இந்தியாவில் அரசியல் கட்சிகள் தேர்தலின் போது கூட்டணி வைத்துக் கொள்வது போல. எஸ், ஆம், அதேதான். எனக்கு புரியவில்லை, இதனால் என்ன பயன்? நீங்கள் என் மனைவியாக அமெரிக்கா வரலாம். கூடிய விரைவில் நீங்களும் அங்கே குடியுரிமை பெறலாம். உங்களுக்கு பிடித்த வேறு யாரையாவது என்னை விவாகரத்து செய்துவிட்டு மணந்து கொள்ளலாம். தாரிணிக்கு இப்போது கோபம் வந்தது. What rubbish, என்ன பேசுகிறீர்கள்? கோபப்படாதீர்கள் தாரிணி. நீங்கள் விவாகரத்து கேட்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல நஷ்ட ஈடு தர நான் தயாராக இருக்கிறேன். இதில் உங்களுக்கு என்ன லாபம்? விக்ரம், இதுபோல் கல்யாணமாகி பிரேக் அனுப்பின் என் பெற்றோர் என்னை மறுமணத்திற்கு வற்புறுத்த முடியாது. நானும் எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம் போதும், இனி தேவையில்லை என்று மறுத்து விடுவேன். தாரிணி வெடுக்கென்று கேட்டாள். எவ்வளவு டாலர் தருவீர்கள் நஷ்ட ஈடாக? விக்ரம் சொன்ன பதிலை கேட்டு தாரிணி அயர்ந்து போனாள். அவள் மனதில் கொஞ்சமும் கற்பனை செய்து கூட பார்க்காத தொகை. அவள் திகைத்து போய் விக்ரமை பார்த்தாள். என்ன பார்க்கிறீர்கள்? நான் பொய் சொல்லி உங்களை ஏமாற்றுகிறேனோ என்று தோன்றுகிறதா என்றான் விக்ரம். நீங்கள் இதுபோல் ஒரு திட்டத்துடன் இந்தியா வந்திருப்பதும், நீங்கள் திருமணம் செய்து கொண்டு போய் விவாகரத்து கேட்க வைத்து பணம் கொடுத்து சரி செய்ய திட்டம் போட்டிருப்பதும் உங்களுடன் உள்ள உங்கள் பார்ட்னருக்கு தெரியுமா என்றாள் தாரிணி. விக்ரம் சிரித்தான். சொல்லப்போனால் நான் நம் இந்திய கலாச்சாரத்தையும் திருமண விதிமுறைகளையும் பற்றி சொன்னபோது இந்த ஐடியாவை தந்ததே டாக்டர் வில்லியம்ஸ் தான். தாரிணி இப்போது நிஜமாகவே திடுக்கிட்டாள். டாக்டர் வில்லியம்ஸா? உங்கள் தோழி இந்த அளவு படித்து நல்ல வேலையில் இருக்கிறாள் என்றால் உங்கள் குடும்பத்தினரே முன்னின்று உங்கள் கல்யாணத்தை நடத்தி வைப்பார்களே என்றாள் தாரிணி. அது நடக்காது என்றான் விக்ரம் உறுதியாக. ஏன்? மேல்நாட்டு மருமகள், அதிலும் அமெரிக்க மருமகள் இன்று வேண்டாத அல்லது ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லையே என்றாள் தாரிணி. விக்ரம் தாரிணியை இப்போது நேராக பார்த்து புன்னகை செய்தான். ஒரு திருத்தம், மருமகள் இல்லை, மருமகன். டாக்டர் ஜான் வில்லியம்ஸ் ஒரு ஆண் என்றான் அழுத்தமாக. இந்த கதை இங்கு முடியவில்லை. தாரிணி விக்ரம் சொன்ன உண்மையில் இருந்த சிக்கலை புரிந்து கொண்டு திடுக்கிட்டாலும் ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்தாள். பின் பேசினாள். நான் இதற்கு சம்மதிக்க வேண்டுமானால் நஷ்ட ஈடு நீங்கள் சொன்னதைப் போல் இரண்டு மடங்கு தேவை என்றாள் புன்னகையுடன். விக்ரம் டன் என்றான்.
இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.